எல்லாருக்கும் காலை வணக்கம். பாருங்கள், இந்த மீன் வாங்கியிருக்கேன். வஞ்சர மீனுக்கு அடுத்த மீனா ஏதோ ஒரு மீன் சொன்னாங்க, ப மறந்துட்ட மீன் பேரையே. இது ஒரு நல்ல மீன், ஆனால் இது விலை அதிகம்தான். இது இந்த மீன் என்னன்னு கமெண்டில் பண்ணுங்க. சொல்லிட்டு போனாங்க, மறந்துட்டேன். ஆனால் இந்த மீன் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. வஞ்சரத்துக்கு அடுத்தது இந்த மீன். கிழிச்ச மீனா இல்லை, இது ஏதோ ஒரு மீன் சொன்னாங்க பாருங்கள். இரநூறுபா, நாலு மீன் இரநூறுபா. காலையில் எட்டு மணி ஆனால் வந்துடுவாங்க. பாருங்க, நாலு மீன் இரநூறுபா. ஆ இறங்கில சிம்பா, இறங்க அடிச்சிருவேன். நாலு மீன் இரநூறுபா. இது இப்போது குழம்பு வைக்கலாம். குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் வறுக்கலான்னு இருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு பொடி மீன் போட்டிருக்காங்க. இந்த மீன் பேர் தெரியலைங்க, சாரிங்க. ஆனால் இந்த மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வஞ்சர மீனுக்கு அடுத்தது இந்த மீன் தான். கிழிச்ச மீனா? கிழிச்ச மீன் இல்லை, தெரியல. யார் நீங்கள் கட்டாயம் பார்க்குறவங்க என்ன மீனுன்னு சொல்லுங்கள். எங்கள் பையன் வெளியே போயிருக்கான், அவனுக்கு எல்லாம் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் இந்த மீன் மறந்துட்டேன், என்ன மீன் தெரியல. சங்கரா தெரியும், வஞ்சரம் தெரியும், இந்த கட்லா மீன் தெரியும், கிழிச்ச மீன், இது கிழிச்சியா இல்லை கிழிச்ச மீன் தெரியும். அப்புறம் இன்னொரு மீன் இருக்குது, நெத்தி நெத்திலி நெத்திலி தெரியும். இதெல்லாம் நிறைய மீனெல்லாம் தெரியும். இந்த மீன் என்ன மீன்? சூப்பராக ஒரு குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் வறுக்கலாம். ஏன்னா ஒரு பத்து நாளாக மீனே சாப்பிடல. நேற்று பிள்ளையார் என்னவோ இந்த தடவை எங்கள் வீட்டில் மூணு நாளைக்கு இருந்து தான் போவன்ட்டார். இப்போ தான் காலையில் குளிச்சுட்டு மறுபூஜை பண்ணி பிள்ளையார் அமுச்சிட்டேன். அமுச்சிட்டு தான் மீன் வா மீன் வாங்கி அங்கே வச்சுட்டேன். பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைபே பண்ணல, கொஞ்சம் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, இந்த மீன் மட்டும் என்ன மீனுன்னு உடனே கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் மதியத்துக்கு செஞ்சிடலாம் குழம்பு சீக்கிரமாக. எங்கள் சிம்பா வந்துட்டாரு. என்ன வேணும் சிம்பாவுக்கு? இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லெண்ணெய் ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் நல்லா வந்துடும். வெந்தயம் பாருங்க, ஒரு கால் ஸ்பூனு, குட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூனு வெந்தய தூள் இருந்தால் நீங்கள் இறக்கக்குள்ள தூள் போட்டுக்கோங்க. டைம் ஆயிடுச்சு, ரொம்ப பிஸி. பையன் ஷிஃப்ட்டு கிளம்பிடுவாங்க. ஆ வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நிறைய வேலை செய்கிற பேச்சுலர் பொண்ணுங்க பசங்கள்லாம் மீனை வாங்கி என்ன செய்யறது, அது நாங்கள் எங்களுக்கு வைக்க தெரியாதே அப்படி சொல்கிறாங்க. இது பார்க்குறவங்களாம் இது மாதிரி செஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து மிக்சி ஜார் இருந்தால் இது தே இது வெங்காயம் அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட கட் பண்ணி போடலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் போட்டாச்சு, நல்லா செவந்துருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நூறு வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா உரித்து கழுவி நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த எண்ணெயில் ஊற்றலாம். இப்போ நம்ம உப்பு போட்டுட்டோம்னா இந்த அடி பிடிக்காது. நல்லா டேஸ்ட்டுக்கு நீங்கள் இப்படி லைட்டாக உடச்சி போடுங்க. அரிஞ்சு போட்டிங்கன்னா காரம் அதிகமாகிடும். இந்த பச்சை மிளகா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நல்லா வதங்கிட்டோம். அஞ்சு தக்காளி, புளி கம்மியாக ஊற்றிக்கலாம். எல்லாம் சளி இரும்பலாக இருக்குது குழந்தைங்களுக்கெல்லாம். புளி அதிகமாக கொடுத்தா இரும்பல் அதிகமாகிடும் சளி இருக்குள்ள. அதனால் புளி கம்மியாக ஊற்றிக்கலாம்.
தக்காளி அஞ்சு தக்காளி நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே பாருங்கள், ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுருக்கேன், அப்படியே வதங்கட்டும். பாருங்கள், நெய்ஸாக தக்காளி அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுலேயே கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கிட்டேன். நான் வெறும் புளி இந்த தக்காளி போட்டு வைக்க போகிறேன். தேங்காய் வேணால் கூட நீங்கள் ஊற்றி செய்யலாம். நான் தேங்காய் வேண்டாம், மறுநாள் வச்சு சாப்பிட்றதுக்கு புளி ஊற்றி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். தேங்காய் ஊற்றுனா நைட்டு சூடு பண்ணணும், திரும்ப காலையில் சூடு பண்ணணும், கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாயிடும். இது வந்து இப்போ புளின்னா நைட்டு மட்டும் சூடு பண்ணி வச்சுட்டு மதியம் நாளைக்கு மதியம் ஊற்றி சாப்பிட்றீங்கன்னா லைட்டாக சூடு பண்ணால் போதும். குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் நாளைக்கு மதியமும் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன். பையன்லாம் பழைய மீன் குழம்பு தான் நல்லா விரும்பி சாப்பிடுவான். அதனால் நல்லா தண்ணியில் கல நல்லா எண்ணெய் அப்படியே பாருங்கள், திரண்டு வந்துருச்சு தக்காளி. பாருங்கள், கலர் மாறிடணும். இந்த மாதிரி நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போது ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நம்ம குழம்புக்கு போடுற மெ மிளகாத்தூளே தான். புளி கரைச்சாச்சு ஊற்றிக்கலாம். ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிட்டேன் இந்த சொம்பில். நல்லா புளி மீன் குழம்புக்கு கொஞ்சம் புளி உரப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புளி அதிகமாக இருக்கணும். என்ன தக்காளி ஊற்றினாலும் புளி அதிகமாக இருக்கணும். அப்போ தான் இந்த மீன் குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக வச்சு நல்லா கொதிக்கணும். அந்த மீன் குழம்புக்கு மட்டும் அந்த புளி வந்து புளி சாதம் கிளற புளி எப்படி நம்ம செய்கிறோமோ அப்படியே கொதித்து எண்ணெய் பூரா திரண்டு வரணும். அப்போ தான் நம்ம மீன் போடணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் மீன் போட்டிங்க ஒரு கொதி விட்டு எல்லாம் சுத்தமாக டேஸ்ட்டு போயிடும். நல்லா கொதிக்கணும். அதுக்காக கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கணும். ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். பாருங்க, நான் இன்னும் கூட தண்ணி ஊற்றிக்கிறேன். திக்காக இருக்குது, ஏன்னா கொதிக்கணும் இல்லை, அதனால தான் இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த குழம்பு திக்காக வரும். கரெக்டாக மூணு சொம்பு இது கொதிச்சுதுன்னா திக்காயிடும். தேங்காய் வேணாலும் போட்டுக்கலாம். தேங்காய் வேணாலும் அப்படியே நல்லா திக்காக கொதித்து மீன் போட்டு அப்படியே க இது பண்ணி நல்லா ஒரு கொதி வந்தவுடனே கொத்தமல்லி கொஞ்சம் தூவி, நான் கொத்தமல்லி தக்காளியே போட்டு அரைச்சிட்டேன். கொஞ்சம் தூவி இறக்கி வச்சு உப்பு பா டேஸ்ட்டு பார்த்துக்கணும். நான் உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன், நாலு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இன்னும் ரெண்டு ஸ்பூன் போடணும். கொதிக்கட்டும் குழம்பு, அப்புறம் போட்டுக்கலாம். இது மீன் வாங்கிறது போது என்னை விட்டு நவர மாட்டேங்குது ஒரு நிமிஷம் கூட. பாருங்க, நல்லா கழுவி நல்லா உப்பு போட்டு ஒரு மூணு தடவை கழுவிட்டு மீன் போட்டேன். சீலா மீன் கண்டுபிடிச்சிட்டு ஞாபகம் வந்துருச்சு. சீலா சீலா மீன். வாழை அடுப்பில் வால் போடுது. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க, எண்ணெய் திரண்டு வந்துருச்சு. இப்போ மீன் போட்டிருக்கேன். மீன் போட்டு லைட்டாக கொதிக்கணும். இந்த மீனெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் ஒரு கொ லைட்டாக கொதிச்சா போதும். கொதிச்சோடனே நம்ம கொத்தமல்லி தழை போட்டு அப்படியே இறக்கிடலாம். நல்லா திக்காயிடுச்சு பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. தேங்காயே ஊற்றலை, தேங்காய் ஊற்றாதே எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இதே மெத்தடில் வைங்க, நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வெந்தயம் போடலாம் கூட, வெந்தயம் தூள் இருந்தால் இந்த மாதிரி கொதிக்கக்குள்ளே இறக்க போக்குள்ளே ஒரு கால் ஸ்பூனு அப்படி தூவி ஒரு கலக்கு கலக்கி கொத்தமல்லி தழை போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க, மண்டே ஸ்பெஷல், சண்டே ஸ்பெஷல் இல்லை, சண்டே பிள்ளையாக இருந்ததுனால செய்யலை, மண்டே ஸ்பெஷல் பாருங்க. அப்படியே எண்ணெய் திரண்டு வருது பாருங்க, எவ்வளோ நல்லா எண்ணெய் திரண்டு. இந்த மாதிரி வெள்ளை நுரெல்லாம் அடங்கிட்டு எண்ணெய் திரண்டு வரணும். எண்ணெய் திரண்டு வருது பாருங்க, வெள்ளை நுரெல்லாம் அடங்கிடுச்சு. அண்ணம்மா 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 ஆமா அம்மா அம்மா ஓம்மா மீன் வேணுமா? அதான் ஃபுல்லாக சாப்பிட்டீங்களே, தலை ஃபுல்லாக நீங்கள் தான் சாப்பிட்டீங்க. கொஞ்சமாவது பயம் இருக்குதா? ஸ்டவ் எரியுதே, நம்ம மேலே அனல் போடும் சுடுமேன்னு. சிம்பா இங்கே பாரு, இங்கே பாரு, அப்பதான் பாரு. மீன் வேணுமாடி, ஃபுல்லாக சாப்பிட்டீங்கடி, வயிறு ஃபுல்லாக இருக்குடி. என் தங்க பொண்ணு, என் வெள்ளை ரோஜா. ம் அம்மா எப்படி எப்படி அம்மா கூப்பிடு, அம்மா எப்படி வா. ஒரு நெருப்பு ஸ்டவ்வில் வால் போடுது. கொஞ்சமாவது பயப்படுதா பாருங்களேன். மீன் எடுத்தால் இப்படியே தான் ஆ இங்கே தான் வந்து உக்காந்துக்கிறது. ஆ திரும்ப நான் சோப் போட்டு கழுவிட்டு தான் அப்புறம் எல்லாம் கட் பண்ணுறது, வெங்காயம் அரியுறது எல்லாம் பண்ணணும். இவர் நல்லா வெளியெல்லாம் சுற்றிட்டு வந்து அடுத்துட்டு மேலே ஏறி அப்படியே ஜாலியாக திரிவார். எண்ணெய் திரண்டு வந்துருச்சுங்களா? கொத்தமல்லி தழை தூவி அப்படியே மூடி வச்சிடலாம். ஏன்னா சட்டிங்கிறதுனா சட்டியில் பத்து நிமிஷம் நம்ம ஆஃப் பண்ணால் கூட பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன் எப்படி கொதிக்குதுன்னு. இருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், அது அப்படியே கொதிச்சிட்டே இருக்கும். பாருங்கள், ஆஃப் பண்ணிட்டேன். கீழே பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் ஆயிடுச்சு, கொதிக்குது பாருங்கள். அப்படியே இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிச்சிட்டே தான் இருக்கும் சட்டி. அதனால தான் சட்டி குழம்பு சோட கெடுறதே இல்லை. இது வந்து ஒரு மூணு நா இப்போ ஒரு மணி ஒரு மூணு மணிக்கு பார்த்தீங்கன்னா கூட குழம்பு சூடாக இருக்கும். ஒரு மூணு மணி நேரம் ஆனாலும் குழம்பு சூடாகவே இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு குழம்பு. வாங்க, சீலா மீன் குழம்பு சாப்பிட்லாம் வாங்க. சூப்பராக அப்படியே பீஸ் பீஸாக இருக்குது. இது வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு இந்த மீன். வஞ்சர மீனுக்கு அடுத்தது சீலா மீன். சீலா மீனுக்கு அப்புறம் தான் சங்கரா மீன். சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மூடி வச்செல்லாம் பாருங்க, இன்னும் கொதிக்குது. எவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிட்லாம் வாங்க. மீன் குழம்பு மண்டே ஸ்பெஷல். சிம்மா வந்துட்டு இருக்குது. செம்ம சூப்பராக. வாங்க மீன் சாப்பிட்லாம் எல்லாரும்.